வாயா சீக்கிரம். ஓடுறது மட்டும் வெளிநாட்டுக்கு வேகமா ஓடுற. பஞ்சு மிட்டாய் நான் இல்லை, இருக்கேன்.
இன்னைக்கு இல்ல, ஒரு வாரம் ஆனாலும் இது மாதிரி ஏற முடியாது.
ஏய், தூமா.
டேய், இந்த மாதிரி ஏறிச்சுனா உன்னை அடிக்க மாட்டேன், சத்தியமா நான் உன்னை அடிக்க மாட்டேன்.
எப்படியா பையன் எப்படியா இருந்தாலும் எட்டு டன் வருவான் பாருறான்.
எத்தனை டன்னு?
எட்டு டன் வருவான் பையன்.
ஒரு டன்னுனா ஆயிரம் கிலோ, எட்டாயிரம் கிலோ கிடக்குறான்.
அவன் யானைங்க அது.
இதுதான் எனக்கு அலர்ஜி. மாமா வாச கருவேப்பிலையே ஏனத்த பெத்த மன்னவனே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்திர போது, ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சி போச்சி.
அந்த ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கரு
கருவேப்பிலையே அம்மா பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்திர போது, ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா.
நடந்தா தென் மதுரை பாண்டியன் போல நழுவுது காத்திலுமே இடுப்புல சேலை.
நன்றி கட்ட சேலை அது வேணா விட்டுடி, கண்ணே உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்கடி. நில்லு மாமா நீ தொண்டா ஒத்திக்கிற,
கட்டி கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன்.
இப்போது அம்மாவா நீயானா எம்பாடு என்னாகு மாமா.
வாச கருவேப்பிலையே மாமா பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்திர போது, ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
வாச உதடோ தங்கத்தில வார்த்தது போல, உடம்பு முழு முருங்க பூத்தது போல.
கருப்பு வைரத்திலே செஞ்சது வீரும், கண்டவுடன் பார்த்ததுமே மந்திரம் ஓதும்.
நானா கருப்பாகிறேன்? எந்த பெண்ணும் கையும் அட இன்னும் தொட்டதில்லை, இன்று மட்டும் கண்ணு நம்ம நட்பு கெட்டதில்லை.
கட்டி கையா தாலி நீ சொன்னா ஒத்துக்கிறேன், பத்து முல்லை காலி நல்லா பாத்துக்கிறேன்.
கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்ந்து ஓ
ஆஹா.
ஆசை கருவேப்பிலையே, அத்தை பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து ஊசி குத்திர போது, ஒன்னு நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
நல்ல மடக்கி மடக்கி குத்துறீங்க.
மைத்துனா, உனக்கு என்ன மதிமயங்கி விட்டதா?
மதியம் மயங்கல, பாஸ்கர் மயங்கல.
ஆ, சரி, சரி. அப்பா, அப்பா, ஆமா. அம்மா.
கை
ரெண்டு பேரும் ஓடு.
ஏய் நீரேனா,
இது ஏன் மூளை?
டேய், ஒன் ஒன்னை இதுனே ஓட முடியல, ரெண்டு ஈனு ஓடுறான்பா.
ஏய் நீரேனா, இது யார் புள்ள தெரியுமா? ஏய் கோடி,
செல்லுங்கள் மாமா, செல்லுங்கள்.
ஏய் போடா போடு போடு. வாடா
என்னக்கா பேசி மீச்சல்லைங்க.
சீதா வாடி.
சொல்லுங்க.
நீயும் அத கேறான் பாரு.
நானும் அந்த பொட்டு பையனும் நாங்களா சொல்லடா, எங்கடா அவன்?
எப்படி நாட்டுக்குள்ள வந்தீங்க?
டேய், வாடாங்க.
அவனுக்கு ஒண்ணும் ஒண்ணும்
இ- இ- இருங்க.
ஏங்க
போயிடும் போயிடும் போற
ஏங்க, நானே சொல்றேங்க, நானே சொல்றேங்க. ஏங்க, நாங்க எங்கேயோ சிவனேன்னு. இவர் யார் தெரியுமா?
யாரு?
இவர் தான் டாப்பர்.
ஆமா.